Guys, welcome back to another video. This is Dinesh. நீங்கள் பார்க்குறது finding ways. இன்றைக்கி Bigg Boss Season 8ல் பிக் பாஸே வந்து இவர் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூ கொடுத்துருக்காரு. இந்த எல்சியூலலாம் டீ கோட் பண்ணுவாங்க தெரியுமா? ஏய், இந்த சீன் வந்து அந்த இதோட சீன், அந்த மாதிரி வின்னர் யாருன்றதை பிக் பாஸே வந்து ஒரு டீ கோட் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ அதெல்லாம் என்னன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Make means forever, ever, hold up, never mind. Oh, I.
So மக்களே, 5 பேருக்கான ஏவியை வந்து பிக் பாஸ் போட்டுட்டார். அந்த ஏவிலேயே ஒரு ஒரு இன்ட்டு கொடுத்துருக்காரு. அதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதை நான் நோட் பண்ணேன் ப்ரோ அப்படின்றத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய பேர் நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நான் முத்துக்குமரனை வந்து எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி நினச்சி கமெண்ட் போட்டுட்ருக்கீங்க. நீங்கள் ஃபுல்லாக போய் பாருங்கள். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்க்குற நம்ம கொஞ்சோண்டு இருக்க அந்த சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் நம்ம வந்து என்ன பேசிகிட்டு இருக்கோன்ட்டு. அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் வந்திருக்காது. It's okay, பரவாயில்ல. கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா நம்ம சேனல்லையும் பார்த்து ஒரு 2-3 பேர் கமெண்ட் பண்ணுறீங்களே, எனக்கு அதுவே வந்து ஒரு மாதிரி பரவாயில்ல, நம்மளையும் ஒரு 2-3 பேர் பார்க்குறாங்க. அவங்களுக்கு உண்மையாக நமக்கு என்ன தோணுதோ, நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோமோ, இந்த பார்ஷாலிட்டி, பிஆர் இந்த மாதிரிலாம் எதுவுமே காட்டாமல் வீடியோ போடணும்னு ஒரு எண்ணம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதுக்கு ரொம்ப thanks first. So வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு 5 ஏவி போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏவி யாருக்கு போட்டிருக்காங்கன்னா சௌந்தர்யாவுக்கு போட்டிருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு போட்ட ஏவியில் என்ன காட்டுறது அப்படின்னு அந்த எடிட்டர் ஒரு பார்ப்பார்ல, ஃபுல்லாக எமோஷன்ஸ் தான். ஏன்னா சௌந்தர்யா வந்து எக்ஸ்ப்ரெஷனு, க்யூட்டு இந்த மாதிரியே தான் அந்த ஃபுல் சீசனையுமே அவங்க ப்ளே பண்ணாங்க. டாஸ்க்குன்னு பெருசாலாம் ஒன்றும் காட்டுறதுக்கு இல்லை. அவங்க அந்த சண்டை போட்டது, ஏதாவது இந்த Comedy பண்ணது, ஃபன்னி மூமெண்ட்ஸு இந்த மாதிரி தான் போட்டு ஃபுல்லாத்தையும் கவர் பண்ணாங்க. அழ வச்சது, அவங்களெல்லாம் ஒரு 5 பேர் வச்சு செஞ்சாங்கல்ல அந்த ரீஎன்ட்ரி எக்ஸ் கண்டஸ்டன்ஸை, அதெல்லாம் செஞ்சது, அந்த மாதிரி எக்ஸ்ப்ரெஷன்ஸாகவே காட்டினாங்க. நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே பார்க்க ஒரு மாதிரி க்யூட்டாக தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எனக்கு சௌந்தர்யாவை ஒரு விஷயத்தில் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷனில் ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு இப்போ நிறைய நம்ம ஹிந்தி பிக் பாஸ்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு கேர்ள்ஸ் வராங்கன்னா அவங்க அந்த ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், அவங்க பேசுகிறதாகட்டும், ஒரு மாதிரி கொஞ்சம் அப்யூஸாக பேசுவாங்க, கொஞ்சம் ரொம்ப மாடர்னாக இருப்பாங்க. ஆனால் சௌந்தர்யாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எப்படி நம்ம வீட்டு பொண்ணுறா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ரொம்ப டீசெண்டாக போடுவாங்க. நீங்கள் வந்து அதுவும் பேசுகிறதும் பார்த்தீங்கன்னா தமிழ் பிக் பாஸே சரி, எல்லாருமே இந்த தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்குமே ஒரு ஸ்டாண்டர்டு. ஏன்னா நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி கேம் விளாட்றாங்க. மற்ற பிக் பாஸ்லாம் அது தனியாக ஒரு வீடியோ போடலான் இருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா மற்ற பிக் பாஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வந்து ஹிந்தி பிக் பாஸ் எப்படி இருக்குன்னு தெரியுமா, அந்த Bigg Boss, Tamil Bigg Boss நமக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸை கொஞ்சம் ரொம்ப மாடர்னாக போகிறீங்கன்னு மாற்றுனீங்கன்னு வைங்களேன், அது பார்க்க முடியாது, அது விமர்சனத்துக்கு உள்ளாயிடும். ஏன்னா இப்போ சௌந்தர்யாவை இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு. அவங்க ஒன்றும் ரொம்ப மாடர்னாக ட்ரெஸ் பண்ணல, அப்யூசிவாக பேசலை, ரொம்ப எதுவுமே இது வரல. ஆனால் சௌந்தர்யாக்குன்னு ஒரு ஃபேன் க்ரௌடு இருக்குன்னா அது அவங்க ஏர்ன் பண்ணது. அதாவது எப்படி ஒரு ரெஸ்பெக்டாக ஏர்ன் பண்ணது. அவங்கள வெளியில் பார்த்தாங்கன்னா யாருமே தப்பால் எதுவும் பேச மாட்டாங்க, ரொம்ப பாசமாக பேசுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஏர்ன் பண்ணது தான் பார்க்குறேன். ஸோ அந்த வீடியோ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சௌந்தர்யா டிசர்வ் தான் அந்த வீடியோவுக்கு. அதாவது நீங்கள் டாப் 5க்கு டிசர்வான்னு கேட்டால் அது நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் எதுவும் சொல்லக்கூடாது அதை பற்றி. ஆனால் ஓகேங்க, க்யூட்டு தான், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ செகண்ட் வந்து விஷால்து ஏவி போடுறாங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விஷாலில் என்ன ஏவி காட்ட முடியும்? லவ் தான். ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரைக்கும் லவ் லவ் லவ். அதில் 2-3 டாஸ்க் வந்து நல்லா தான் விளாட்னாரு, சும்மா சொல்லக்கூடாது. இந்த சாப்பிட்ற டாஸ்க் ஒன்று இருக்கும், பயங்கரமாக சாப்பிடுவா போல். அதே மாதிரி அந்த பிடிச்சிட்டு லைட்டை ஹோல்ட் பண்ணுறது, அது அந்த மாதிரி டாஸ்க்லாம் காட்டினாங்க. பட் ஒரு 80% லவ், 20% டாஸ்க் இப்படி தான் காட்டினாங்க. ஸோ வந்து அவர் பண்ண வேலை வந்து ஆனால் ஃபுல்லாக தர்ஷிகா கூடவே காட்டினாங்க. ஆனால் இப்போ அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, ஏன் இதை பண்ணிகிட்ருக்காருன்னே தெரியல. வெளில போய் பண்ணலாமே, உங்களுக்கு பிடிச்சிருக்குதான், அன்சிதா கூட வெளியே போய் பார்க்க மாட்டிங்களா? அந்த பொண்ணு ஒரு மாதிரி ஹர்ட்டாக இருக்குது, ஹர்ட் பண்ணிட்டோமேன்னு உங்களுக்கு தோணுது. இப்போ அந்த பொண்ணை வெளியில் வந்து நிற்க வச்சுட்டு அந்த பொண்ணும் அதே இடத்துல தான் இருக்கா. அது உங்களுக்காக தோணணும். அது ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரில. யாராக இருந்தாலுமே அந்த இடத்துல வச்சு நினச்சி பார்த்தாங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஓட்டு கம்மியாக தான் சான்ஸ் அதிகம். இதை நீங்கள் வெளியே போய் பண்ணியிருக்கலான்னு என்னோட கருத்து. ஸோ தேர்டு வந்து நம்ம முத்துக்குமரனுக்கு போட்ட வீடியோவில் எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு. நம்ம பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா யார் சௌந்தர்யா கிட்ட ரொம்ப க்யூட்டாக பேசுவார். அப்போது வந்து நிறைய அந்த I love யூலாம் சொல்லியிருப்பார்ல சௌந்தர்யா ஆடும்போது. அப்போ எல்லாம் என்ன சொன்னோன்னா, பிக் பாஸ் பிஆரா சௌந்தர்யாக்கே அப்படின்ற மாதிரிலாம் பிக் பாஸே சொன்னாங்க. ஆனால் இந்த எடிட்டரை பார்க்கும்போது என்ன எடிட்டர் என்ன முத்துக்குமரனுக்கு நீங்கள் தான் பிஆர் போலன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அப்படியே செதுக்கியிருக்கிறா போல். முத்துக்குமரனை ரசித்து ரசித்து பண்ணால் மட்டும்தான் வந்து அந்த மாதிரி ஒரு வீடியோ எடிட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதில் அவங்க கொடுத்த க்ளூ ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக அந்த ட்ரம் டாஸ்கில் உள்ள நீ அதை ஏவி பார்க்கணுன்னா அந்த ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ளே போனோடனே எல்லா ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பாங்க. அதில் அந்த ட்ரம் டாஸ்கில் வாடி இருப்பாங்க, அந்த ட்ரம்மில் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு ஃபோட்டோ, அதில் கீழே 2 ஃபோட்டோவில் வந்து விஷால் சௌந்தர்யா, மேலே முத்துக்குமரன். இவர் தான் வின்னருன்னு சொல்லாமல் சொல்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயத்த தான் டீகோட் பண்ணியிருந்தாங்க. நிறைய சோஷியல் மீடியாவில் இப்போல்லாம் இது வைரலாக போயிட்டுருக்குது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம். அதே மாதிரி முத்துக்குமரனுக்கு வீடியோ 13 மினிட்ஸ் போட்டிருக்காங்க. மற்ற எல்லாருக்குமே 10 மினிட்ஸ் தான் போட்டாங்க, 13 மினிட்ஸ் போட்டிருக்காங்க.
என்ன 13 மினிட்ஸ் கொடுக்குறாங்க இவர் ஒரு ஆளுக்குன்னா, ஏன்னா அவ்வளோ விஷயம். இந்த வீட்டில் டே 1லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் ஃபுல்லாகவே இருப்பான். ஏன்னா முத்துக்குமரனை ஸ்டார்டிங்லேருந்தே பிக் பாஸ் டீமே வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் ஒரு 7 சீசன் நடந்து முடிஞ்சிருக்கு, இது 8ஆவது சீசன் போயிட்டுருக்குல்ல. 7 சீசனில் பிக் பாஸ் டீம் வந்து ஒரு டாஸ்க்கு கொடுப்பாங்க, அதை இவங்க விளையாடுவாங்க. அது எப்படி விளையாடுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றது தான் வந்து அந்த ஷோவாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த சீசன் மட்டும்தான் ஒரு டாஸ்க்கை கொடுத்தாங்கன்னா அதில் இவன் என்ன பண்ணுவான், முத்துக்குமரனை உள்ளே பூந்து இவன் ஒரு டாஸ்க்குக்கு இவன் ஒரு ரூலை செட் பண்ணுவான். அவன் பிக் பாஸ் டீமே கடுப்பாகிற அளவுக்கு, ஏண்டா நாங்களே கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வரோம், நீ அதுலேயும் உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூல்ஸை போட்டு சும்மா சொல்லலைங்க. ஒரு 23 பேர் இவன் ஒன்று சொல்கிறத கேட்டு அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது அது பெரிய விஷயம். அந்த மாதிரி எல்லாருமே பண்ணணுன்ற அவசியம் ஏன்னா 23 மூளை அப்படின்னு தான் பார்க்கணும். அதை ஒரு மூளை சொல்கிறது இன்னொரு மூளை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணாது. ஆனால் அதை அக்செப்ட் பண்ண வைக்கிறதுன்றது ஒரு பெரிய டேலண்ட்டு. அதில் நம்மால் சும்மா செதுக்கியிருக்கிறாப்புல டே 1லேருந்து என்னென்ன நான் பண்ண, இந்த வீட்டுக்காக நான் உழைப்பேன் உழைப்பேன்னு சொல்லிகிட்டே இருந்தால அந்த மொத்த ஏவிலையுமே எல்லாரும் இவனை பேசிட்டே இருக்கான் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. இன்னொரு இடத்துல வந்து அதுக்கு அவர் பதில் கொடுத்தது வந்து இது மெர்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஏவியில் பார்க்கவே ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. டேய் என்னடா நீ இப்படி செஞ்சு வச்சிருக்கிறீங்க வீடியோன்ற மாதிரி, உள்ள என்ட்ரன்ஸாக இருக்கட்டும் நான் தான் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இது இருக்கும் அவனுக்கு. இது எப்படின்னா இந்த ஏவியை பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் அந்த எமோஷன்ஸு, லவ்வு, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரி தான் காட்டினாங்க. தலைவனுக்கு இந்த லவ்வு, ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படிலாம் இல்லைன்ற முன்னாடியே சொல்லிட்டாப்புல, நான் வந்து கேம் ஆட தான் வந்துருக்கிறேன், பியூராக நான் கேம் ஆடணும், என்னோடய உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுல எவ்வளோ கரெக்டாக ஃபோக்கஸாக இருந்தாங்கன்னா அந்த வீடியோலையுமே அதுதான் இருக்குது. அது வீடியோ ஃபுல்லாகவே ஒரு Q&A மாதிரி தான், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி தான். யாரோ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் அப்படியே போயிட்டே இருக்குது. டக்கு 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 டக்குன்னு சும்மா. அதுவும் இந்த டாஸ்க்கு ஒரு டைலாக் ஒன்று வரும். இவன் வந்து உக்காந்துட்டு இருப்பான், சௌந்தர்யா பின்னாடி, சௌந்தர்யாவும் ராணவும் பின்னாடி உக்காந்துட்டு இவனை பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது. அதெல்லாம் போடும்போது சோ எப்பா நீ வேறப்பா, நீ வேற மாதிரி மனுஷன்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது சௌந்தர்யா சொல்லுவான், இவனை பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது, சும்மாவே சீரியஸாக இருப்பான், டாஸ்க்குன்னு வந்துட்டு அவன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா பேசுறதெல்லாம் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த டாஸ்க் வைக்கும்போது அந்த ஃபஸ்ட்டு இந்த 15 வேர்ட்ஸு, அந்த 15 பொருளை கரெக்டாக ஆர்டராக வைக்கிறது, அதில் தான் வந்து தலைவன் பீக் ஆனதுன்னு பார்த்தா இப்போ என்னடா இவன் 15 பொருள் அசால்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறான்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு இந்த வீடியோவே. பார்த்தீங்கன்னா அந்த 13 நிமிஷத்துலேயே இன்னொரு க்ளூ கொடுத்த மாதிரி இருந்துச்சுப்பா. ஏன்னா இப்போ ஓட்டை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், தலைவன் தான் டாப்பு. இதில் நம்ம டிவி, விஜய் டிவி அவங்க திடீர்னு என்ன வேணால் பண்ணலாம். ஸோ அதை வந்து எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாகவும் இருந்துக்கோங்க. ஏன்னா நம்மளாே தலைவன் தான் டைட்டிலு அப்படின்னு இருப்போம், மாற்றி கொடுத்தாலும் ஏன்னு கேட்க முடியாது. நீ ஏன்னு கேட்டாலும் அவனுக்கு அதுக்கு பதில்னு சொல்ல போகிறதில்ல, அது அவங்களுக்கு ஒரு டிஆர்பி தான். ஸோ அதனால் மாற்றி கொடுக்கறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அப்படி கொடுத்தாங்கன்னா இந்த வாட்டி விஜய் டிவி கிழிச்சிருவாங்கன்னு தெரியும். ஏன்னா இது இவ்வளோ பெரிய ஷோ, எவ்வளோ கோடி பேர் பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஷோவில் வந்து நீங்கள் 2-3 அன்ஃபேர் எஃபிக்ஷன் ஆல்ரெடி பண்ணிட்டீங்க. நிறைய பேர் ஜாக்லின் போனதுக்கே இன்னும் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு சும்மா சொல்லக்கூடாது, அவள் 15 வாரம் நாமினேட் ஆகி அவள் உழைப்பை போட்டிருக்காங்க. ஸோ அந்த உழைப்புக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கலையேன்ற மாதிரி எல்லாருக்கும் ஃபீல் இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபைனலில் வந்து கூப்பிட்டு பெருமைப்படுத்துவாங்கன்னு தான் நினைக்கிறேன் விஜய் சேதுபதி சார். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து முத்துக்குமரன் முடிஞ்சோடனே யாருது போட்டாங்க, நம்ம பவித்ராது. பவித்ராது ஒரு மாதிரி இந்த கைண்டு எப்படின்னா கேரிங் அந்த மாதிரி வீடியோ தான் ஃபுல்லாகவே. அந்த ஏவி பார்த்தீங்கன்னா கேரிங்கு, நான் பாசமாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் வீடியோ. ஓகே, பியூர் சோல் தான் அவங்க. ஸோ அதே அடுத்தது வந்து ராயனுக்கும் ஆக்சுவலாக சூப்பராக இருந்துச்சு வீடியோ. அவங்க அக்கா வந்து ஏய் டிடிஎஃப் நீ தான் எடுக்கிறன்னு அந்த டிடிஎஃப்லேருந்து ஒரு கிராஃப் காட்டுறான் ராயனு, சான்ஸே இல்லை. இப்போ எப்பவுமே முத்துக்குமரன் நீ கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கிட்டையுமே எந்த அட்வைஸ் கேட்க மாட்டான். அவன் சொல்கிற ஐடியாவை தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுற மாதிரி வைப்பானே. ஆனால் அவனும் ராயனும் சேர்ந்து இப்போ எதாக இருந்தாலும் போய் ராயன்கிட்டே நீ இவ்வளோ செகண்ட்ஸில் ஒன்னியா இப்படி ஆகுமா இந்த மாதிரி ஆகுமா கேல்குலேஷன் போய் டிஸ்கஸ் பண்ணுறான். அது பார்க்க நல்லா தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. ஏன்னா அவனே அக்செப்ட் பண்ணிக்கிறான், ராயனுமே எனக்கு ஒரு டஃப் காம்படிட்டர் தான். எப்பவுமே முத்துக்குமரன் ஒரு இடத்துல சொல்லுவான், நான் தகுதியான ஆட்கள் கூட சண்டை செய்யணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு. அதை வந்து அவன் அக்செப்ட் பண்ணிட்டானது கிளியராக தெரியுது. ராயனை வந்து அவனோட காம்படிட்டர். ஏன்னா நீங்கள் இப்போ வரைக்கும் மேலே ஏறினாங்களே ஒரு கிராஃபு, அந்த கிராஃபில் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முத்து அடித்தவங்க தான் எல்லாமே மேலே வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா முத்துக்கிட்ட மோதினா மட்டும்தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியும். மற்ற யாருமே வந்து காம்படிட்டிவ்னு இந்த சீசனே கிடையாது. முத்துவை போய் இப்போ அருண் அடிப்பா போல் ஃபஸ்ட்டு. ஸோ ஜாக்லின்னு, சௌந்தர்யா எப்பயுமே வந்து டேரெக்டாக முட்டுறது முத்துவை தான். இவன் தான் எல்லாத்துக்கும் ரூல்ஸ் போடுறான்னு அவங்களுக்கு ஒரு சைடில் பிடிக்கவும் செய்யும் முத்துவை. ஆனால் அவன் போகிற ரூல்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ சௌந்தர்யா, ராயனு அந்த மாதிரி எல்லாருமே அவனை முட்டினவங்க தான் மோஸ்ட்டாக டேரெக்டாக முட்டினவங்க தான் வந்து அவர் அவன் கூடவே வருவாங்க. அந்த விஷயத்தில் நான் அருணை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னா எல்லார் ஏவிலையும் அருண் இருந்தா போல். தீபக் கிட்ட காட்டும் போதும் அருண், ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு வேலையை பார்த்தாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 வாரம் அந்த 4 வாரத்துக்கு வந்து அமைதியாக தான் இருப்போம். இப்போ சட்டிலாக இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி அப்புறம் தான் பயங்கரமான ஒரு இது இருக்கும். நல்லா தெளிவாக பேசுவார். அவர் 2-3 இடத்துல லோ ஆகிட்டாங்க. அதனால தான் வந்து அவர் வெளியில் போனான்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ 5 ஏவியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏவி முத்துக்குமரன். உங்களுக்கு யாரோட ஏவி ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் போடுங்க. அதே மாதிரி பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் யாராவது கண்டுபிடிச்சிங்களா, வேறு ஏதாவது டீகோட் இருக்குதா ப்ரோ, இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து இந்த இடத்துல டைட்டில் வின்னர் மாதிரி காட்டியிருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு டீகோட் பண்ண முடியுமா அப்படின்னு பண்ணிங்கன்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் போடுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.